காலையில விவசாயத்துக்கு போறான். மாட்டுக்கு காலையில எஞ்சி முத முதல்ல அஞ்சரை மணிக்கே எஞ்சி மாட்டுக்கு புல்லு கொடுத்துக்கிட்டு இருக்கான் விவசாயி. காலையில வெள்ளனே எழுந்து சாப்பாடுக்கு வெங்காயம் வச்சு கஞ்சி கொண்டு போயாச்சு. இந்த பக்கம் தள்ளி வாங்க, சாப்பிட்றது தெரிய மாட்டேங்குது. எங்க வாங்க, இங்க வாங்க, இங்க ஆ அவன் தள்ளிக்கோ. ஆ கஞ்சி வெங்காயம்.
உண்ண உணவு தந்திடும் உழவர் வாழ்க வாழ்கவே. மண்ணை உழுது பயிர்களை வளர்க்கும் உழவர் வாழ்கவே. ஒன்றை நூறு நெற்களாய் உண்டு பண்ணி தருபவர், நன்கு உழுது வியர்வையால் நனைந்து போக உழைப்பவர். கண்ணை போல பயிர்களை காத்து உயிர்கள் காப்பவர். உண்ண உணவு இன்றியே உடல் வருந்தல் நீதியோ. பாடுபட்டு உழுபவர் பலனும் கண்டு தருபவர். நாடு வளர வாழ்பவர் நன்கு வாழ்க வாழ்கவே. நாடு வளர வாழ்பவர் நன்கு வாழ்க வாழ்கவே. உண்ண உணவு தந்திடும் உழவர் வாழ்க வாழ்கவே. மண்ணை உழுது பயிர்களை வளர்க்கும் உழவர் வாழ்கவே. ஒன்றை நூறு நெற்களாய் உண்டு பண்ணி தருபவர், நன்கு உழுது வியர்வையால் நனைந்து போக உழைப்பவர். கண்ணை போல பயிர்களை காத்து உயிர்கள் காப்பவர். உண்ண உணவு இன்றியே உடல் வருந்தல் நீதியோ. பாடுபட்டு உழுபவர் பலனும் கண்டு தருபவர், நாடு வளர வாழ்பவர் நன்கு வாழ்க வாழ்கவே. நாடு வளர வாழ்பவர் நன்கு வாழ்க வாழ்கவே.
யாரு சொல்லுங்க, நான் யாரு சொல்லுங்க, செய்யும் செயலை பார்த்து விட்டு நீங்க சொல்லுங்க, எங்க நீங்க சொல்லுங்க. மாட்டை ஏரில் பூட்டுவேன், மண்ணை நல்லா உழுவேன், உழவு தொழில் செய்துதான் உண்ண உணவு தருவேன். யாரு சொல்லுங்க, நான் யாரு சொல்லுங்க, செய்யும் செயலை பார்த்து விட்டு நீங்க சொல்லுங்க, எங்க நீங்க சொல்லுங்க. உழவர் தானுங்க, நானும் உழவர் தானுங்க, உணவு பொருள் செய்து தரும் உழவர் தானுங்க, நானும் உழவர் தானுங்க. ஆமாங்க, நீங்க சாப்பிட்ற அரிசி, காய்கறிகள், பழங்கள் அனைத்தையும் உற்பத்தி செய்வது நான் தானுங்க. எனக்கு கார் ஓட்ட தெரியாதுங்க, ஆனா ஏர் பூட்டி உழத் தெரியுங்க. எனக்கு நிலத்தை கூறு போட்டு விற்க தெரியாதுங்க, ஆனா நிலத்தை உரம் போட்டு வளமாக்க தெரியுங்க. நான் பசியோடு இருந்தாலும் உங்களை பசிக்க விட மாட்டேங்க. வளரும் குழந்தைகளுக்கு சாப்பாடு சாப்பிடுறதை மட்டும் சொல்லி கொடுக்காதீங்க, சாப்பாடு வருகிற வழியும் சொல்லி கொடுங்க. நாங்கள் சேத்துல காலை வச்சாதாங்க நீங்கள் சோத்துல கை வைக்க முடியும். விவசாயம் விவசாய நிலத்தையும் அழிச்சு போட்டு இப்போ தலையிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அலறது என்னங்க நியாயம்? நீ எங்களை வாழ விடலைன்னா இப்போ தங்கத்தை வாங்குற மாதிரி நாளைக்கு சாப்பாட்டே வாங்க வேண்டி வரும். உழவில்லையேல் உணவில்லை, உணவில்லையேல் உயிரில்லை. என்னை போன்ற விவசாயிகளை பற்றிய உணர்வில்லையேல் உங்களுக்கு வாழ்க்கையே இல்லை. எனவே விவசாயத்தை ஆதரிங்க, விவசாயிகளை காத்துடுங்க. Five G, six G, seven G, eight G எது வந்தாலும் கஞ்சி ஊத்துற விவசாயி தானங்க. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், உழவு தொழிலை பாதுகாப்போம். சென்று வருகிறேன். நன்றி.